எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? பில்கேட்ஸ் வந்து அவரோட கம்பெனிக்கு ஒரு இன்டர்வியூ வைக்கிறாரு. இன்டர்வியூ வச்சோன்னா இவருக்கு தேவை கொஞ்சம் பேர் தான். ஆனால் அங்கே போய் பார்த்தா 5000 பேர் உட்காந்துருக்காங்க. எப்படா இவங்களை கழிச்சு கட்டுறதுன்னு யோசிக்கிறார். அதில் நம்மாள் ஒருத்தர் போய் உட்காந்துருக்கிறாரு. நல்லா கோட்டு டை எல்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு போய் உட்காந்துருக்கிறாரு. அங்கே போனோன்னே இவர் என்ன பண்ணாருன்னா, இந்த கும்பலை எப்படி கழிச்சு கட்டுறது, சரி அதாவது சீக்கிரமாகவும் முடிக்கணும் இன்டர்வியூவை அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே கேட்குறாரு. சாஃப்ட்வேர் பற்றி எல்லாருமே ரெடி பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அதனால ஜாவா யாருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே அதில் ஒரு பாதி பேர் போயிட்டாங்க. ஜாவானோடனே தெரியாது. ஆனால் நம்ம ஆளுக்கு ஜாவாவும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனால் போல்டாக உட்காந்துருக்கிறார், பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்ட்டு. ரெண்டாவது அவர் கேட்குறாரு, சரி மிச்சம் பேரை எப்படி, சரி இதில் 100 பேருக்கு மேலே எத்தனை பேர் வச்சு நீங்கள் வேலை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு அதில் ஒரு பாதி பேர் போயிட்டாங்க. நம்மளும் 100 பேரை வச்சு வேலையும் வாங்கினதில்ல, ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு இன்னும் கெத்தாக தான் உட்காந்துருக்கிறாரு அந்த இன்டர்வியூக்குள்ளேயே. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்ட்டு. அடுத்தது மூணாவது கேள்வி கேட்குறாரு, மேலாண்மை படித்தவங்க எத்தனை பேருன்னு கேட்குறாரு. பார்த்தா கேட்டு மேலாண்மை முடித்தவங்கன்னு முடிக்கிறதுக்குள்ளே மிச்சம் இருந்த எல்லாரும் போயிட்டாங்க, பாதி பேர் போயிட்டாங்க. மீதி அடுத்த ஒரு கேள்வி கேட்குறது, செர்பியோ கிராட்டா அப்படிங்கிற ஒரு கஷ்டமான ஒரு மொழி, அழிஞ்சு போகிற மொழி, ரொம்ப ரேராக தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த மொழி எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டோன்னே அரங்கமே காலி ஆயிடுச்சு, யாருமே இல்லை. ஆனால் நம்ம ஆளு மட்டும் கெத்தாக உட்காந்துருக்கிறாரு. அவரோட இன்னொரு பையனும் உட்காந்துருக்கிறாரு. அவரை பார்த்தா இவருக்கு பயமாக இருக்குது நம்மளுக்கு. ஐயோ என்னடா பண்ணுறது, நல்லா உட்காந்துருக்கான, ஒரு சமயம் அவனுக்கு தெரியுமா என்னமோ தெரியல. சரி ஆனதை பார்த்துக்கலான்னு போயிட்டு இப்போ பில்கேட்ஸு, அந்த பையன், நம்மளால் 3 பேரும் தான் டேபிளில் உட்காந்துருக்காங்க. சரி இப்போ பில்கேட்ஸ் சொன்னார், கம்பெனியை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அந்த செர்பியோ கிராட்டா மொழி இருக்குல்ல அதில் டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. பண்ணோன்னே திக்கு திக்குங்குது. சரி ஆனது அவுட்டுண்டான்ட்டு நம்மளால என்ன பண்ணார், மெதுவாக டேபிளில் உட்காந்துக்கிட்டு, தம்பி நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கிறேன், நீ எந்த ஊருன்னு தமிழில் கேட்குறாரு. உடனே அவனும் குனிஞ்சிக்கிட்டு, நான் வந்து சேலத்தில் ஒரு மலை கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. இது ஒரு நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எந்த விஷயமும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுங்கி போகக்கூடாது. வாழ்க்கையில் முன்னேறணும்னா கொஞ்சம் தைரியமும் ஒரு திட மனசும் வேணும். நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சா, மேலாண்மை பற்றி தெரிஞ்சுதா, இல்லை 100 பேரை வச்சு வேலை வாங்கினாரா, செர்பியோ கிராட்டா மொழி தான் தெரியுமா, இல்லை வந்து ஜாவா தான் தெரியுமா, எதுவுமே தெரியாது. ஆனால் போல்டாக உட்காந்து கடைசியில் தமிழ் பேசுனா அங்கே ஒன்றுமே கிடையாது. இது மாதிரி தான் நம்ம எதெல்லாம் பார்த்து பார்த்து பயந்து ஓடுறோமோ அதில் எதுவுமே இருக்காது. அதனால துணிச்சலாக நம்ம எந்த விஷயத்துலையும் இறங்கணும் அப்படின்னா நல்ல விஷயங்களில் கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி, நம்ம எல்லாரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.